கன்னியாராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த இது புத்தாண்டு வாரம், ஏப்ரல் பதினாலாம் தேதி இருபதாம் தேதி வரைக்கும். இந்த வாரம் வந்து கன்னிராசி அன்பர்களுக்கு முன்னேற்றத்துக்கான ஆரம்பம் இங்கே தான் ஆர இந்த வாரம் தான் ஆரம்பிக்குது. மன நிம்மதியான மாற்றங்கள் ஏற்படும். பழைய பயம், ஏற்கனவே இருக்கக்கூடிய பயமெல்லாம் விலகி புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். வேலை சம்பந்தமாக இருக்கிறதுல புதிய பொறுப்புகள் கிடைக்கும். நீங்கள் வந்து நம்பிக்கையான ஆள் அப்படின்னு எல்லாரும் வந்து சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தொழிலில் வந்து உங்களுடைய பார்ட்னர்ஸ், பிஸ்னஸ் பண்ணுறவங்களுடைய பார்ட்னர்ஸோட ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய திட்டங்களை நீங்கள் தைரியமாக செயல்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் வரும். பண வரத்து நல்லா நடுத்தரமாக தான் இருக்கும். ரொம்ப அதிகமான பண வரவு இருக்குன்னு சொல்ல முடியாது, பண வரவு இல்லைன்னு சொல்ல முடியாது, நடுத்தரமாக இருக்கும். செலவு அதனால் கட்டுப்படுத்துனீங்கன்னா அது ஓரளவு உங்களுக்கு நன்மையாக இருக்கும். நீங்கள் வந்து ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இலக்கியத்தில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் வெற்றிகரமான வாரமாக இருக்கும். காதல் பண்ணுறவங்களுக்கு வாழ்க்கையில் வந்து இனிமையாக இருக்கும். நல்ல இந்த வாரம் நல்ல பாசமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் மேலே ப சந்தித்து உரையாடிக்கிறதுக்கு ரொம்ப நல்ல டைமாக இருக்குது. குடும்பத்தில் வந்து உங்களுக்கு ஏற்கனவே உங்கள்கிட்ட பகைமையாக இருந்தவங்களாம் திரும்ப உங்களை தேடி வருவாங்க. அதனால் உங்களுக்கு சந்தோஷமாக வீட்டில் ஃபீல் பண்ணுவீங்க. கணவன் மனைவிக்குள்ளே நல்ல புரிதல் இருக்கும், ஒத்துழைப்பும் நல்லாயிருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வயிறு வயிற்றுல தான் உங்களுக்கு பிரச்சனை, செரிமான பிரச்சனைகள்லாம் இருக்கும். உணவில் வந்து கொஞ்சம் கட்டுப்பாடு வேணும், உடற்பயிற்சி வேணும், இயற்கை உணவுகளாக நீங்கள் சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணிட்டா நல்லது. இந்த வாரம் புதன்கிழமை அன்னைக்கு ஐயப்பனை வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல வழிபாடு. இந்த வாரம் புதன்கிழமை அன்னைக்கு ஐயப்பனை வழிபடுங்க. தினமும் வந்து விளக்கேற்றுறது ரொம்ப நல்லது. அந்த வாரம் அதிர்ஷ்ட நிறங்கள் பச்சை கலரும் மஞ்சள் கலரும், அதிர்ஷ்ட எண்கள் அஞ்சாம் நம்பரும் ஆறாம் நம்பரும், அதிர்ஷ்ட நாட்கள் புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும். இந்த வாரம் முன்னேற்றம், நம்பிக்கை, நல்ல தீர்மானங்கள் இதெல்லாம் எடுக்கிறதுக்கான வாரமாக இருக்குது. உங்கள் திட்டங்களை நீங்கள் தைரியமாக முன்னெடுத்துட்டு போகலாம். இனிமேல் வெற்றி தான் உங்களுக்கு. நன்றி.